அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் tamilyoutube சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். சாணக்கியர் ஒரு சிறந்த பொருளாதார நிபுணர், தத்துவவாதி, ராஜதந்திரி மற்றும் அரசியலில் ஆழ்ந்த ஞானம் கொண்டவர். அவர் தனது கொள்கைகள் மூலம் சமுதாயத்தின் நன்மைக்காக பல விஷயங்களை செய்துள்ளார். அவர் கூறும் கொள்கைகள் சற்று கடினமாக இருந்தாலும் அதனை பின்பற்றுவதன் மூலம் வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து பிரச்சனைகளில் இருந்தும் விடுபட்டு வெற்றி படிக்கட்டில் ஏறலாம். சாணக்கிய நீதி கூறும் உண்மைகளில் ஒரு சில இங்கே உங்களுக்காக. ஏமாற்றும் மனைவி, போலியான நண்பன், சோம்பேறியான வேலைக்காரன் ஆகியவர்களுடன் வாழ்வது ஒரு கொடிய விஷப்பாம்புடன் வாழ்வதை போன்றது. அது நிச்சயம் மரணத்தை தரும் ஒரு நாள். ஒருவன் தன்னுடைய கஷ்ட காலத்திற்கு தேவையான பணத்தை முன்பே காக்க வேண்டும். வேலைக்காரனை வேலை செய்யும் பொழுதும், உறவினர்களை கஷ்டம் வரும் பொழுதும், நண்பனை ஆபத்து நேரும் பொழுதும், மனைவியை நோய்வாய்ப்படும் பொழுதும், துரதிருஷ்டமான காலத்திலும் அறியலாம். 6 கூரிய நகங்கள் அல்லது கொம்புகள் உடைய மிருகம், ஆயுதம் ஏந்திய மனிதன், அரச குடும்பத்தில் பிறந்தவர்களை ஒரு நாளும் நம்பக்கூடாது. ஒரு காரியம் நிறைவேறும் வரை அவற்றை பற்றி அறிவாளி வெளியில் சொல்ல மாட்டான். அறிவுள்ளவன் தன் குழந்தைகளுக்கு சகல வித்தைகள் பயிலும் வாய்ப்பை தேடி தேடி தருவான். ஒரு நாளும் ஒன்றையும் படிக்காமலும் ஒரு வரியாவது அல்லது ஒரு சொல்லையாவது கற்காமலும் நல்ல காரியங்களில் ஈடுபடாமலும் செல்ல வேண்டாம். நல்ல குடும்பத்தில் பிறந்தாலும் நல்ல வசதிகள் இருந்தாலும் கல்வி கற்காவிடின் ஒருவன் வாசனையற்ற மலரை போன்றவன் ஆவான். உங்கள் குழந்தையை 5 வயது வரை கொஞ்சுங்கள். 5 முதல் 15 வயது வரை அடித்து வளருங்கள். 15 தாண்டிய பிறகு நண்பனாக நடத்துங்கள். கற்பது பசுவை போன்றது. அது எல்லா காலங்களிலும் பால் சுரக்கும். அது தாயை போன்றது, எங்கு சென்றாலும் நம்மை காக்கும். ஆதலால் கற்காமல் ஒரு நாளும் வீணாக செல்ல வேண்டாம். கடலில் பெய்யும் மழை பயனற்றது. பகலில் எரியும் தீபம் பயனற்றது. வசதி உள்ளவனுக்கு கொடுக்கும் பரிசு பயனற்றது. நோய் உள்ளவனுக்கு கொடுக்கும் அறுசுவை உணவு பயனற்றது. அதுபோல் முட்டாள்களுக்கு கூறும் அறிவுரை பயனற்றது. காமத்தை விட கொடிய நோய் இல்லை. அறியாமையை விட கொடிய எதிரி இல்லை. கோபத்தை விட கொடிய நெருப்பு இல்லை. எவன் ஒருவனுக்கு செல்வம் இருக்கிறதோ அவனுக்கு உறவினர்கள் உண்டு, நண்பர்கள் உண்டு. பணம் இருப்பவனைத்தான் உலகம் மனிதனாக மதிக்கிறது. அவனைத்தான் அறிவாளி, பண்டிதன் என்று உலகம் போற்றுகிறது. பிறவி குருடனுக்கு கண் தெரிவதில்லை. அதுபோல் காமம் உள்ளவனுக்கு கண் தெரியாது. பெருமை உள்ளவனுக்கு கெடுதி தெரியாது.
பணம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவனுக்கு பாவம் தெரியாது. பேராசை கொண்டவனை பரிசு கொடுத்தும், பிடிவாதம் உள்ளவனை சலாம் போடுவதன் மூலமும், முட்டாளை நகைச்சுவை மூலமும், அறிவாளியை உண்மையான வார்த்தை மூலமும் அணுகலாம். அறிவாளி தனக்கு ஏற்படும் அவமானங்களையும் தன் மன விரக்தியையும் தன் மனைவியின் தீய நடத்தையையும் பிறரால் ஏற்படும் கடும் சொற்களையும் வெளியில் சொல்ல மாட்டான். ஒருவன் தனக்கு கிடைக்கும் மனைவி, உணவு, நியாயமான முறையில் வரும் வருமானம் ஆகியவற்றில் திருப்தி அடைய வேண்டும். ஆனால் கற்கும் கல்வி, தர்ம காரியங்கள் ஆகியவற்றில் திருப்தி அடையாமல் தொடர்ந்து செய்ய வேண்டும். யானையிடமிருந்து 1000 அடி விலகி இருங்கள். குதிரையிடமிருந்து 100 அடி விலகி இருங்கள். கொம்பு உள்ள மிருகத்திடமிருந்து 10 அடி விலகி இருங்கள். ஆனால் உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்யும் ஏமாற்றும் மக்கள் வசிக்கும் ஊரை விட்டே சென்று விடுங்கள். எல்லா காரியங்களிலும் உங்கள் கொள்கைகளில் பிடிவாதம் இருக்காதீர்கள். வளைந்து நெளிந்து வாழ கற்றுக்கொள்ளுங்கள். காடுகளில் நீண்டு நேராக உள்ள மரங்களே முதலில் வெட்டப்படுகிறது. அன்னம் நீர் உள்ள இடத்தில் தான் வசிக்கும். நீர் இல்லாது போனால் அது வேறு இடத்திற்கு சென்றுவிடும். அதுபோல் மனிதர்கள் ஆதாயம் உள்ளவரை நம்மிடம் பழகுவார்கள். இதை புரிந்து கொள்ளுங்கள். சிங்கத்தின் குகைக்குள் சென்றால் உங்களுக்கு மான் கொம்புகளோ யானை தந்தங்களோ கிடைக்கலாம். நரியின் குகைக்குள் சென்றால் மாட்டின் வாலோ துண்டு எலும்புகளோ தான் கிடைக்கும். ஆதலால் ஒரு காரியத்தை தொடங்கும் முன் நமக்கு என்ன கிடைக்கும் என்று ஆலோசித்து அதில் இறங்க வேண்டும். அறியாமை ஒரு மனிதனை வீணாக்கும். பயிற்சி செய்யாவிடின் நாம் கற்ற வித்தைகள் வீணாகும். வயதான காலத்தில் மனைவியை இழப்பது, உறவினர்களை நம்பி பணத்தை இழப்பது, உணவுக்காக அடுத்தவரை நாடி இருப்பது ஆகிய மூன்றும் மிகவும் துரதிருஷ்டமான சம்பவங்கள். அழகு ஒழுக்கம் இல்லாத செயல்களால் கெட்டுப்போகும். நல்ல குலத்தில் பிறந்தவனுடைய மரியாதை கெட்ட நண்பர்களால் கெட்டுப்போகும். முறையாக கற்காத கல்வி கெட்டுப்போகும். சரியாக பயன்படாத பணம் கெட்டுப்போகும். கல்வி கற்றவனை மக்கள் மரியாதை செய்கின்றனர். கல்வி கற்றவன் கட்டளைக்கு அனைவரும் மரியாதை செய்கின்றனர். கல்வி சென்ற இடமெல்லாம் சிறப்பை தேடித் தருகிறது. ஆதலால் கல்வி கற்பதை ஒரு நாளும் நிறுத்த வேண்டாம். எருக்கம்பூ பார்ப்பதற்கு அழகாக இருந்தாலும் அது சிறப்பான வாசனை தராது. அதுபோல் நல்ல குலத்தில் பிறந்தாலும் அழகாக இருந்தாலும் ஒருவன் கல்வி கற்காவிடின் வீணான மனிதன் ஆவான். மாணவன், வேலைக்காரன், பயணம் செய்பவர்கள், பயத்தில் உள்ளவன், கருவூலம் காக்கும் காவல்காரன், மெய்க்காவலர்கள், வீட்டை காவல் காக்கும் நாய் ஆகிய 7 நபர்களும் அயர்ந்து தூங்கக்கூடாது.
தேவை ஏற்பட்டால் உறக்கத்தில் இருந்து உடனடியாக எழுந்து செயல்பட வேண்டும். பாம்பு, அரசன், புலி, கொட்டும் தேனி, சிறு குழந்தை, அடுத்த வீட்டுக்காரனின் நாய், முட்டாள் ஆகிய 7 நபர்களையும் தூங்கும் பொழுது எழுப்பக்கூடாது. பணம் ஒன்றே ஒருவனை செல்வந்தன் ஆக்காது. பணம் இல்லை என்றாலும் கல்வி கற்றவன் செல்வந்தன் ஆகிறான். ஒருவன் கல்வி கற்காவிடன் அனைத்தும் இழந்தவனாகிறான். கஞ்சனுக்கு பிச்சைக்காரன் எதிரியாவான். தவறு செய்யும் மனைவிக்கு கணவன் எதிரியாவான். அறிவுரை கூறும் பெரியவர்கள் முட்டாள்களுக்கு எதிரியாவார். பூரண நிலவு ஒளி திருடர்களுக்கு எதிரியாகும். கல்வி கற்க விரும்பாதவன், நல்ல குணங்கள் இல்லாதவன், அறிவை நாடாதவன் ஆகியவர்கள் இந்த பூமியில் வாழும் அற்ப மனிதர்கள். அவர்கள் பூமிக்கு பாரம். வறுமை வந்த காலத்தில் உறவினர்களின் தயவில் வாழ்வதை விட புலிகள் வாழும் காட்டில் புற்கள் நடுவில் உள்ள மரத்தடியில் வாழ்வது மிகவும் மேலானது. பெரிய யானை சிறிய அங்குசத்தை கண்டு பயப்படுகிறது. சிறிய மெழுகுவர்த்தி பெரிய இருளை விளக்குகிறது. பெரிய மலை சிறிய உளியால் வெட்டி எடுக்கப்படுகிறது. பெரிய உருவத்தினால் என்ன பயன்? உருவத்தை கொண்டு ஒருவரை எடை போடக்கூடாது. பல பறவைகள் இரவில் ஒரே மரத்தில் இருந்தாலும் காலையில் ஒவ்வொன்றும் ஒரு திசையில் பறக்கிறது. ஆதலால் நம்மிடம் நெருங்கியுள்ளோர் எப்பொழுதும் நம்முடன் இருப்பதில்லை. இதை உணர்ந்து கவலைப்படாமல் வாழ வேண்டும். வேப்ப மரத்து கிளை முதல் வேர் வரை நெய்யும் பாலும் ஊற்றி வளர்த்தாலும் அதன் கசப்பு தன்மை மாறாது. அதுபோல் கெட்ட மனிதர்களுக்கு எத்தனை விதமாக உரைத்தாலும் அறிவு வராது. சாராய பாத்திரத்தை நெருப்பில் இட்டாலும் அதன் மணம் போகாது. அதுபோல் எத்தனை முறை புனித நதிகளில் குளித்தாலும் மன தூய்மை வராது. கல்வி கற்கும் மாணவன் இந்த 8 விஷயங்களில் கட்டுப்பாடுடன் இருக்க வேண்டும். அவை காமம், கோபம், பேராசை, இனிப்பு உணவுகள், அலங்காரம், அதிக ஆர்வம், அதிக தூக்கம், உடலை பராமரிக்க அதிக அக்கறை. உங்கள் தேவைக்கு அதிகமான உள்ள செல்வங்களை தானமிடுங்கள். இன்று வரை நாம் கர்ணன், பலி சக்கரவர்த்தி, விக்ரமாதித்தனை பாராட்டுகிறோம். தேனீக்களை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள். அது கஷ்டப்பட்டு தேடிய தேனை அது உண்பதில்லை. யாரோ ஒருவன் ஒரு நாள் அவற்றை அழித்து தேனை தூக்கி செல்கிறான். அதுபோல் நாம் பார்த்து பார்த்து சேர்த்த செல்வங்கள் கொள்ளை போகும் முன் உங்களால் முடிந்த தானங்களை செய்யுங்கள். இனியும் தொடரும் சாணக்கிய நியதி. நன்றி. அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இவ்வீடியோ பதிவினை கேட்டு இன்புற்று ஆதரவு அளித்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எங்கள் உள்ளம் கனிந்த நன்றி. மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்தும், இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மிக்க நன்றி. அடுத்த பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது Tamil YouTube channel.